கொஞ்ச காலம் என்கிறாரே, இது என்ன? அவர் சொல்லுகிறது இன்னதென்று நமக்கு விளங்கவில்லையே என்று சிந்திக்க வைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் புண்ணிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கொஞ்ச காலம் இயேசுவிற்காக வாழுவோம். அது ஒரு கிராமம். இயேசுவை பற்றி அறியாதவர்கள், அறியவும் விரும்பாதவர்கள், மூட பழக்க வழக்கங்களுக்குள் மூழ்கி கிடந்தவர்கள். இந்தியரின் இழிவு நிலையை மாற்ற இங்கிலாந்திலிருந்து வந்தவர்தான் ராக்லாண்ட் மிஷினரி. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றவர். ஆயராகவும் கேம்பிரிட்ஜ் கல்லூரியின் மேற்பார்வையாளராகவும் பணியாற்றினார். வட திருநெல்வேலியில் அமைந்திருந்த கிராமங்களுக்கு நற்செய்தியை பறைசாற்ற உள்ளே நுழைந்தார். நுழைந்ததுதான் தாமதம். கற்களும் மண் தூசிகளும் அவரை நோக்கி வீசப்பட்டன. பிராமணன் ஒருவன் தடியால் தலையில் அடித்தான். இடமிட்டு நகரும் முன்னே சரமரியாக அடிகள் விழுந்தன. நடக்க கூட தெரியாத சிறு பையனும் கூட கல்லெறிந்து அவரை துன்புரிய துன்புறுத்தியதுதான் மகாபெரிய பரிதாபம். எதிர்ப்புகளை கண்டு பழகிப்போன ராக்லாண்ட் அவர்களையும் கிறிஸ்துவுக்குள் வழிநடத்தினார். பல ஆலயங்கள் சிவகாசி மற்றும் சுற்றுப்புறங்களில் கட்டப்பட்டன. மழை, வெயில், பசி, அவமான பேச்சுக்கள், சரீர துன்பங்கள் எதையும் பொருட்படுத்தாது தன் ஊழிய பணியை தொடர்ந்து செய்தார். அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கும் பழக்கமுடையவராயிருந்தார். அதிகாலை நான்கு மணிக்கே ஊழியத்திற்கு சென்று விடுவார். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் சுவிசேஷத்தை அறிவித்த சுவிசேஷகர் செம்மல் ராக்லாந்து மிஷினரி. பசியின் களைப்பினால் தொப்பியில் கூழ் வாங்கி குடித்துவிட்டு மீண்டும் அலைந்து நற்செய்தி அறிவித்தவர். ஓயாத அலைச்சலினால் அவர் உடல் நலிந்தது. காச நோய் அவரை தாக்கியது. இரத்த வாந்தி எடுத்தார். விக்கிரக வணக்கத்தாரை இயேசுவின் பாதையில் நடத்தி ராக்லாண்ட் தமது நாற்பத்தி நான்காவது கொஞ்ச கால வாழ்க்கையில் மரணத்தை தழுவினார். நற்செய்தி செம்மலாக வாழ்ந்து காட்டிய ராக்லாந்தின் பிறந்த நாள் இன்று. நற்செய்தி பணியில் வெற்றியடைய தீட்டும் திட்டங்களில் மிக சிறந்த வழி இயேசு காட்டிய வழியே. அது கோதுமை மணி போல் நிலத்தில் விழுந்து சாவதே என்று கோதுமை மணியாய் மரித்த ராக்லாந்தின் வார்த்தைகள். அன்பரே, பிரச்சனைகளை கண்டு நாம் ஓடுகிறவர்களா? ராக்லாண்டை போல உறுதியுடன் செயல்பட எழும்புவோம். ஆண்டவரே, ராக்லாந்தை போல நானும் செயல்பட என்னை உம் கரங்களில் அர்ப்பணிக்கிறேன், பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.